புவி வாழ்த்த வாழ்க. மகாபாரதத்தில் பாண்டவர்கள் தான் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று நினைப்போம். அவர்களை விடவும் துன்பப்பட்ட நளமன்னனின் வரலாற்றை முனிவர் ஒருவர் பாண்டவர்களிடம் சொல்வதைத்தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போறோம். அது மட்டுமில்லாமல் யாரெல்லாம் நளமன்னனின் வரலாற்றை கேட்கிறார்களோ அவர்கள் எப்பேற்பட்ட துன்பத்தில் இருந்தாலும் அதிலிருந்து விடுபடலாம் என்பது ஐதீகம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அர்ஜுனன் இந்திரலோகத்தில் இருக்கும் சமயத்தில் காட்டில் பாண்டவர்களும் திரௌபதியும் நீண்ட நாட்கள் சென்ற பின்னரும் அர்ஜுனர் திரும்பவில்லையே என்ற கவலை அவர்கள் எல்லோர் மனதையும் வாட்டியது. இச்சமயத்தில் பிருகதஸ்வர் என்னும் முனிவர் அங்கு வந்தார். யுதிஷ்டர் அவரை வணங்கி உபசரித்து பின் தன் நிலையை கூறத் தொடங்கினார். முனிவரே, சூதாட்டத்தில் நான் போதுமான அளவு பயிற்சி இல்லாதவன். வஞ்சகன் சகுனியோ அக்கலையில் கை தேர்ந்தவன். அவன் என்னை வலித்து சூதாட அழைத்து கபடமான முறையில் வஞ்சித்து நாட்டை எங்களிடமிருந்து கவர்ந்தார். அவர்கள் திரௌபதியை சபைக்கு இழுத்து வந்து அவமானப்படுத்தினார்கள். ஆனால் இங்கு அஸ்திரங்களை பெறும் பொருட்டு சென்ற அர்ஜுனன் இன்னும் திரும்பவில்லை. அவன் நினைவிலேயே நாங்கள் எப்பொழுதும் இருக்கிறோம். என்னை போல் துன்பத்துக்கு ஆளான மன்னன் வேறு ஒருவன் பூமியில் இருப்பதாக தெரியவில்லை. ஏனெனில் நானும் என் தம்பியரும் அடைந்த துயரம் அளவிட்டு சொல்ல முடியாதது என்று கூறினார். துக்கம் மேலிட்டால் இவ்வாறு யுதிஷ்டர் கூறுவனவற்றையெல்லாம் கேட்ட முனிவர், அறிவு மிக்கவனே, துன்பம் கொள்ள வேண்டாம். அஸ்திரங்களையெல்லாம் முறைப்படி பெற்றுக்கொண்டு அர்ஜுனர் திரும்பி வருவார். எதிரிகளையெல்லாம் வெற்றி கொள்வார். உன்னை விட துன்பம் கொண்ட மனிதன் உலகில் இல்லை என்று நீ கூறுகின்றாய். உன்னை போன்றே சூதாட்டத்தில் தோல்வி கண்டு காட்டில் துன்பப்பட்ட நளன் என்னும் மன்னன் இருக்கிறான். நீ விரும்பினால் அவன் வரலாற்றை கூறுகிறேன் கேள் என்று கூறினார். அதை கேட்ட யுதிஷ்டர், மகிரிஷியே, நளன் என்னும் அந்த மன்னனின் வரலாற்றை கேட்க விரும்புகின்றோம், அதனை சொல்லுங்கள் என்றார். பின்னர் முனிவர் நளனுடைய வரலாற்றை யாவரும் கேட்க சொல்லத் தொடங்கினார். முற்காலத்தில் நிடதம் என்னும் சிறப்புடைய நாடு ஒன்று இருந்தது. அந்நாட்டை நளன் என்னும் பெயருடைய மன்னன் ஒருவன் ஆண்டு வந்தான். அவன் வீரசேனன் என்பவனின் புதல்வன். நளன் மிகவும் அழகிய தோற்றமுடையவன். நளன் இந்திரனை போன்ற சிறப்புடையவன், வாய்மை தவறாதவன், உத்தம குணங்கள் யாவும் ஒருங்கே வாய்க்க பெற்றவன், வள்ளல் தன்மை மிக்கவன், மிகவும் பலம் பொருந்தியவன், மேலோரை மதிக்கும் தன்மையுடையவன், பல நாடுகளை வெற்றி கொண்டு தோள் வலிமையால் நாட்டை ஆண்டவன், பெரும் சேனையை உடையவன். அவன் நாட்டிற்கு அருகில் விதர்ப்பம் என்னும் பெயருடைய நாடு ஒன்று இருந்தது. அந்நாட்டை வீமன் என்னும் மன்னன் ஆண்டு வந்தார். அவன் மனைவியின் பெயர் சாருகாசினி. வீமனுக்கு நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை. அதனால் அவனும் அவன் மனைவியும் வருந்தி வாடினார்கள். ஒரு நாள் அவன் அரண்மனைக்கு தமனர் என்னும் மகரிஷி வந்தார். வீமன் அவரை வணங்கி வரவேற்று தன்னுடைய நீண்ட நாள் குறையை அவரிடம் தெரிவித்தார்.
தமனர் வீமனுக்கு வரம் ஒன்று அருளினார். அந்த வரத்தின் மூலம் ஒரு பெண் குழந்தையும் தொடர்ந்து 3 ஆண் குழந்தைகளும் பிறந்தனர். முதலில் பிறந்த பெண் குழந்தைக்கு வீமன் தமயந்தி என்று பெயரிட்டு வளர்த்து வர தொடங்கினார். மற்ற 3 பிள்ளைகளுக்கும் தமன், தாந்தன், தமனன் என்னும் பெயர்களை முறைப்படி சூட்டினார்கள். தமயந்தி மிக்க அழகுடையவளாகவும் பெண்மைக்குரிய எல்லா குணங்களும் உடையவளாகவும் நீண்ட கண்களை உடைய மகாலட்சுமி போன்றும் தென்பட்டாள். அவளை பார்த்தவுடன் தேவர்கள் கூட மனம் கலங்கும்படி ஒப்பற்ற அழகுடன் விளங்கினாள். சீரும் சிறப்பும் மேலோங்க வீமன் அவளை வளர்த்து வந்தார். உலக செய்திகளை தெரிவிப்பவர் மூலம் நளனுடைய அழகை பற்றியும் குணநலங்களை பற்றியும் தமயந்தி கேள்விப்பட்டிருந்தாள். அவர்கள் எல்லோரும் அவளிடம் நளனை பற்றி புகழ்ந்து பேசினார்கள். ஒரு நாள் ஒரு தடாகத்தை பார்த்தான் நளன். அதில் தாமரை நிறைந்திருந்தது. அப்பொழுது அன்னப்பறவைகள் விளையாடி கொண்டிருப்பதை கண்டான். உடனே நளன் அன்னப்பறவை ஒன்றினை கையால் பிடித்து கொண்டான். அந்த அன்னப்பறவை பயம் கொண்டு மனிதர்கள் பேசுவதை போன்றே நளனுடன் பேசத் தொடங்கியது. மனிதர்களில் புலி போன்றவனே, நீ ஒரு பெண் தமயந்தியை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறாயா என்று கேட்டது. தமயந்தியின் அழகை பற்றி வர்ணித்தது அன்னம். அதை கேட்கும் போதே நளனுக்கு அவள் மேல் காதல் ஏற்பட்டது. திருமணம் செய்தால் அவளைத்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று அன்னத்திடம் கூறினான். அன்னமே, நீதான் நான் அவள் மேல் கொண்ட காதலை தெரிவிக்க தூது போக வேண்டும் என்று கூறினான். உடனே அன்னம், நான் தமயந்தியிடம் சென்று உன்னை பற்றி சொல்லி உன்மேல் காதல் கொள்ளும்படி செய்து விடுகின்றேன். அதன் பின்னர் எந்த ஆடவனை பற்றியும் அவளுக்கு நினைப்பு வராது. அவளை உன் மனைவியாக்குகின்றேன். எனக்கு விடை கொடுத்து அனுப்பி வை என்று கூறியது. இதை கேட்டவுடன் நளன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். அந்த அன்னப்பறவையை விட்டுவிட்டான். உடனே அந்த அன்னப்பறவை தன் சக அன்னங்களை துணைக்கு அழைத்து கொண்டு உயர கிளம்பி பறந்தது. அன்னப்பறவைகள் யாவும் விதர்ப்ப நாட்டை நோக்கி பறந்தன. அந்நாட்டின் அரண்மனையை அடைந்து தமயந்தியிடம் சென்றன. அப்பொழுது தமயந்தி தன் தோழியருடன் விளையாடி கொண்டிருந்தாள். அன்னங்கள் கூட்டம் கூட்டமாக தன் அருகில் இறங்குவதைக் கண்டு அவள் மகிழ்ச்சி அடைந்தாள். அப்பறவைகளை கையில் பிடித்து விளையாட வேண்டும் என்ற ஆசை அவளுக்கு உண்டாயிற்று. ஆனால் தமயந்தியை காணும் பொருட்டு வந்த அன்னம் அவளை அடைந்து மனித வார்த்தைகளால் பேசத் தொடங்கியது. தமயந்தியே, நிடத நாட்டை நளன் என்னும் மன்னன் ஆண்டு வருகின்றான். அவன் அழகில் மன்மதனுக்கு ஒப்பானவன், சிறந்த வீரம் பொருந்தியவன். நீ அவனுக்கு மனைவியானால் உன்னுடைய பிறப்பும் அழகும் பயனுடையதாகும். நீயே பெண்களில் சிறப்புடையவள், அவனோ ஆண்களில் ஒப்பற்றவன். நீங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்வது மிக்க சிறப்புடையதாகும் என்று அன்னம் தமயந்தியிடம் கூறியது. இதனை கேட்டு தமயந்தி மகிழ்ச்சியடைந்தாள். உடனே அந்த அன்னப்பறவையை பார்த்து, அன்னமே, என்னை பற்றி அந்த அரசனிடம் சொல்வாயா என்று கேட்டாள். அப்படியே செய்கிறேன் என்று கூறிய அந்த அன்னப்பறவை அவளிடம் இருந்து விடை பெற்றது. தன் கூட்டத்தாருடன் அங்கிருந்து புறப்பட்டு நிடத நாட்டு அரண்மனையை அடைந்தது. நளனிடம் தான் தமயந்தியை சந்தித்து பேசிய யாவற்றையும் தெரிவித்தது. இதை கேட்டு நளன் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தான்.
தமயந்தி நினைவிலேயே இருந்தான். அன்னப்பறவை சென்ற பின்னர் தமயந்தி நளனையே எண்ணிக்கொண்டிருந்தாள். காதல் வேட்கையால் மிகவும் கவலை கொண்டாள். அவள் முகம் நிறம் மாறி வெளுப்படைந்தது. எப்பொழுதும் பெருமூச்சு விடுபவளாகவும் வாட்டமுற்றவளாகவும் காணப்பட்டாள். தமயந்தியின் இந்நிலையைக் கண்ட அவள் தோழியர் நேரே அரசனிடம் சென்று அதனை தெரிவித்தனர். விதர்ப்ப நாட்டு மன்னனான வீமன் தன் மகள் இந்நிலையில் இருப்பதற்குரிய காரணம் என்ன என்று சிந்திக்க தொடங்கினான். தன் மகள் பொருட்டு சுயம்வரம் ஏற்பாடு செய்து அவள் திருமணத்தை முடித்துவிட கருதினான். உடனே சுயம்வர ஏற்பாடுகளை செய்ய தொடங்கினான். சுயம்வரத்தை கேள்விப்பட்டு மன்னர் பலர் தம் பரிவாரங்களுடன் விதர்ப்ப நாட்டிற்கு வந்தனர். தக்க அலங்காரங்களுடன் மாலை சூடி அழகிய ஆடை அணிகலன்களை அணிந்து மன்னர்கள் சிறப்புடன் காணப்பட்டனர். தம் நாட்டை வந்தடைந்த மன்னர் யாவருக்கும் வீமன் தங்குவதற்கு தக்க இடங்களை ஏற்பாடு செய்து தந்தார். சிறப்பான முறையில் அவர்களை வரவேற்று உபசரித்தார். இவ்வாறு விதர்ப்ப நாடு கோலாகலமாய் காணப்பட்டது. இந்த நேரத்தில் நாரதர், பர்வதர் என்னும் இரண்டு மகரிஷிகள் இந்திரனுடைய சபையை அடைந்தனர். இந்திரன் தக்கபடி அவர்களை வரவேற்று உபசரித்தார். முறைப்படி அவர்களை நலம் விசாரித்த பிறகு நாரதர், பிரபுவே, நாங்கள் எல்லா விதமான நன்மைகளையும் அடைந்து வாழ்கின்றோம். பூவுலகில் உள்ள மன்னர்களும் நலமுடன் இருக்கின்றனர் என்று கூறி, விதர்ப்ப நாட்டை வீமன் என்னும் மன்னன் ஆண்டு வருகின்றான். அவனுக்கு தமயந்தி என்னும் பெயருடைய மகள் ஒருத்தி இருக்கின்றாள். அவள் எல்லா சிறப்பு பண்புகளும் உடைய ஒப்பற்ற பேரழகி. சுயம்வரம் நடைபெற உள்ளது. அவளை அடைய வேண்டும் என்ற விருப்பம் உடையவர்களாக பூலோக மன்னர்களெல்லாம் அந்நாட்டிற்கு சென்றுள்ளனர் என்று கூறினார். இந்த வார்த்தையை இந்திரன், அக்னி, வருணன், யமன் ஆகிய நால்வரும் கேட்டுக்கொண்டிருந்தனர். உடனே தமயந்தியின் சுயம்வரத்திற்கு நாமும் போவோம் என்று கூறினார்கள். இந்திரனுக்கும் அந்த எண்ணம் தோன்றவே அவரும் சம்மதித்தார். தமயந்தியின் சுயம்வரம் பொருட்டு பல நாட்டு மன்னர்களும் விதர்ப்ப நாட்டிற்கு சென்று கொண்டிருப்பதை அறிந்த நளன் தமயந்தியை அடைய வேண்டும் என்ற விருப்பம் மேலோங்க அவனும் விதர்ப்ப நாட்டிற்கு புறப்பட்டான். இந்திரன் முதலான நால்வரும் வழியில் செல்லும் அழகிய தோற்றமுடைய நளனை கண்டனர். மன்மதன் போன்ற அழகுடைய நளனை கண்டு அவர்கள் பெரிதும் ஆச்சரியம் அடைந்தனர். பின்னர் தேவர்கள் நளனுக்கு முன்னால் வந்து நளனிடம், நிடத நாட்டு மன்னனே, வாய்மையே விரதமாக கொண்ட நீ ஒரு உதவி செய்ய வேண்டும், செய்வாயா என்று கேட்டனர். இவ்வாறு தன்னிடம் பேசுபவர்கள் யார் என்பதை நளன் உணர்ந்து கொள்ளவில்லை. இருப்பினும் செய்கிறேன் என்று முதலில் உறுதி கூறினான். பின்னர் கைகளை கூப்பி, நீங்கள் யார்? நான் உங்களுக்கு என்ன உதவி செய்ய வேண்டும் சொல்லுங்கள் என்று கேட்டான். இதை கேட்டவுடன் இந்திரன், நாங்கள் தேவர்கள், தமயந்தியின் சுயம்வரம் பொருட்டு பூவுலகத்திற்கு வந்துள்ளோம். அவள் மேல் கொண்ட விருப்பம் காரணமாக நாங்கள் அவளை அடைய விரும்பி வந்துள்ளோம். எனவே எங்களுக்காக அவளிடம் நீ தூது செல்ல வேண்டும். அவளிடம் இந்திரன், வருணன், அக்னி, யமன் முதலிய தேவர்கள் உன்னை மனைவியாக அடைய விரும்பி சுயம்வரத்திற்கு வந்துள்ளார்கள். அவர்களில் யாரேனும் ஒருவரை மணம் செய்து கொள்வாயாக என்று சொல்ல வேண்டும் என்று கூறினார். நளன் இதனை கேட்டு திடுக்கிட்டு, தேவதேவா, தமயந்தியை அடைய வேண்டும் என்ற விருப்பத்துடனேயே நானும் இங்கு வந்திருக்கிறேன். எனவே தமயந்தியிடம் சென்று வேறொருவரை மணந்து கொள் என்று நேரில் கூறுவது முறையான செயல் ஆகாது. இத்தகைய வார்த்தையை பேச எந்த ஆடவன் ஒப்புக்கொள்வான் என்று கேட்டான். உடனே தேவர்கள் தலைவனான இந்திரன், நளனே, முன்னர் செய்கிறேன் என்று வாக்குறுதி தந்துவிட்டு இப்பொழுது மறுப்பது முறையன்று. தமயந்தியின் பால் விருப்பம் கொண்டு நாங்கள் வந்திருக்கும் செய்தியை அவளிடம் சென்று தெரிவித்துவிட்டு வா. இவ்வாறு செய்தால் உமக்கு நன்மை உண்டாகும் என்று கூறினார். நளன், தேவர்களே, தமயந்தியின் அரண்மனையில் கட்டுக்காவல் இருக்கும். அந்த புறத்தில் நுழைவது அவ்வளவு எளிதான செயல் அன்று. எப்படி நுழைவேன் என்று கேட்டார். அதற்கு இந்திரன், நீ செல், உன்னால் நுழைய முடியும் என்று கூறினார். சரி, அப்படியே ஆகட்டும் என்று பதில் கூறிவிட்டு அவர்களிடம் விடை பெற்று கொண்டு தேவர்கள் பொருட்டு நளன் தமயந்தியிடம் தூது செல்ல புறப்பட்டு சென்றார். அந்த புறத்தில் தோழியர் புடைசூழ தமயந்தி காணப்பட்டாள். சந்திரனை பளிக்கின்ற அழகிய முகம், மெல்லிய நுண்ணிடை, கரிய கண்கள், ஒளி வீசும் திருமேனி. இந்த தோற்றத்துடன் புன்சிரிப்பு முகத்தில் தவள காணப்பட்ட தமயந்தியை கண்டவுடன் நளன் அப்படியே மதிமயங்கினான். தன்னிலை மறந்தான். அவள் மேல் கொண்ட காதலானது மேலும் ஊற்றெடுத்து பெருகியது. இருப்பினும் தேவர்கள் பொருட்டு தூதனாக வந்திருப்பதை எண்ணி தன் மனத்தில் உள்ள ஆசையை அடக்கி கொண்டான். ஆடவன் ஒருவன் தங்களை நாடி அந்த புறம் வந்து நிற்பதை கண்டவுடன் அப்பெண்கள் பெரும் பரபரப்படைந்தனர். அவனுடைய அழகால் கவரப்பட்டவர்களாகி தங்கள் ஆசனத்தை விட்டு சட்டென்று எழுந்தனர். அவன் அழகில் மயக்கம் கொண்ட அவர்களுக்கு பேச நா எழவில்லை. இவன் யார்? இங்கு எப்படி வந்தான்? அந்த புறத்தினுள் எப்படி துணிவுடன் நுழைந்தான்? மிகவும் ஆச்சரியமாயிருக்கிறதே. இவன் தேவனோ அல்லது யட்சனோ அன்றி கந்தர்வனோ யாராயிருப்பான்? இவன் அழகும் தோற்றமும் மிகவும் ஆச்சரியமாயிருக்கிறதே என்றெல்லாம் எண்ணினார்கள். இருப்பினும் நாண மிகுதியால் வெட்கப்பட்டு கொண்டு பேசாமல் இருந்தனர். உடனே தமயந்தி, குற்றமற்றவனே, நீ யார்? காவலர் காணாமல் எவ்வாறு இங்கு வந்தாய்? மன்னர் அறிந்தால் கடும் தண்டனைக்கு ஆட்படுவாய் என்று கூறினான். உடனே நளன் தமயந்தியை பார்த்து, பெண்ணே, என் பெயர் நளன். தேவர்கள் பொருட்டு உன்பால் தூதனாக வந்திருக்கிறேன். உன்னை மனைவியாக அடைய விரும்பி என்னை அனுப்பியுள்ளனர். இந்திரன், வருணன், அக்னி, யமன் ஆகிய நால்வரும் உன்னை விரும்புகின்றனர். அவர்களில் ஒருவரை கணவனாக ஏற்றுக்கொள். இதனை கூறும் பொருட்டே இங்கு வந்தேன். தேவர்களின் அருளினால் காவலர்களின் கண்களில் படாமல் அந்த புறத்தில் நுழைய முடிந்தது. ஒருவரும் என்னை பார்க்கவில்லை. தேவர்கள் விருப்பத்தை தெரிவித்து விட்டேன். இனி உன் சித்தப்படி நடந்து கொள் என்று கூறினான். இதை கேட்டவுடன் தமயந்தி சிரித்து விட்டாள். அரசே, தாங்கள் கூறிய சொற்கள் என்னை பெரிதும் வருத்துகின்றது. தங்களை இங்கு வரவழைத்து என்னை தங்களுக்கு மணமுடித்து வைக்கும் பொருட்டுதான் என் தந்தை இந்த சுயம்பர ஏற்பாட்டை செய்துள்ளார். ஆனால் நீயோ தேவர்கள் பொருட்டாக தூது வந்துள்ளாய். நான் உன் நிமித்தமாகவே உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நீர் மறுப்பீராயின் நீரிலோ நெருப்பிலோ விழுந்து உயிரை விடுவேன் என்று கூறினாள்.
தமயந்தியால் இவ்வாறு சொல்லப்பட்டவுடன் நளன் தமயந்தியை பார்த்து, பெண்ணே, தேவர்கள் உன்னை விரும்பும் போது ஏன் சாதாரண மானிடன் மேல் ஆசை வைக்கின்றாய்? அவர்களுக்கு முன்னே நான் கால் தூசு கூட பெறமாட்டேன். எனவே நீ தேவர்களில் ஒருவரை மணந்து கொள். நீ தேவலோகத்தில் உள்ள இன்பங்களை அனுபவிக்கலாம். நான் சொல்பவற்றை கேள் என்று கூறினான். நளனுடைய இந்த வார்த்தைகளை கேட்டு தமயந்தி துக்கம் அவள் தொண்டையை அடைத்தது. தொடர்ந்து, அரசே, எல்லா தேவர்களையும் வணங்கி உன்னையே கணவனாக வரிக்கிறேன், இது சத்தியம் என்றாள். உடனே நளன் அவளை பார்த்து, பெண்ணே, நான் தேவர்கள் பொருட்டு தூதனாக வந்திருக்கின்றேன். அதை நிறைவேற்றாமல் என் காரியத்தை நிச்சயித்துக் கொண்டு அவர்களிடம் திரும்ப மாட்டேன். அப்படி செய்தால் அவர்கள் வஞ்சித்த பெருங்குற்றம் என்னை வந்து சேரும். எனவே நான் சொல்வதை கேள் என்று கூறினான். இவ்வார்த்தைகளை கேட்டு தமயந்தி நடுநடுங்கினாள். அவளுடைய கண்கள் தாரத்தாரையாக கண்ணீரை சிந்தின. உடனே தமயந்தி, வேந்தே, எந்த விதத்திலும் உமக்கு குற்றம் வராமல் நான் பார்த்துக் கொள்கின்றேன். எந்த பழியும் ஏற்படாமல் நம் விருப்பம் நிறைவேற என்னிடம் ஒரு உபாயம் உள்ளது. அதனை உன்னிடம் சொல்கின்றேன் என்று கூறினாள். சுயம்வரம் நடக்கும் இடத்திற்கு தேவர்கள் முன்னிலையில் நான் உன்னை கணவனாக வரித்துக் கொள்கின்றேன். அப்பொழுது எந்த குற்றமும் வராது என்று கூறினாள். நளன் தமயந்தியின் இந்த வார்த்தைகளை கேட்ட பின்னர் நேரே தேவர்களிடம் வந்தான். தேவர்கள் நளனை பார்த்து, அரசே, தமயந்தியை கண்டாயா? எங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற ஒப்புக்கொண்டாளா என்று கேட்டனர். தான் சென்று தமயந்தியை சந்தித்த விபரத்தை நளன் தேவர்களிடம் தெரிவிக்க தொடங்கினான். நான் உங்கள் கட்டளையை மேற்கொண்டு தமயந்தியின் அரண்மனைக்கு சென்றேன். நான் உங்கள் பெருமைகளை எல்லாம் தமயந்தியிடம் எடுத்து கூறினேன். உங்கள் விருப்பத்தையும் தெரிவித்தேன். ஆனால் அவள் என்னையே கணவனாக வரிக்கின்றாள். சுயம்வர மண்டபத்திற்கு தேவர்களுடன் தாங்களும் வாருங்கள். அவர்கள் முன்னிலையில் நான் கணவனாக தங்களை வரித்துக் கொள்கிறேன். அதனால் ஒரு குற்றமும் வராது என்று என்னிடம் கூறினாள். இதுதான் நான் தூது சென்ற விபரம் என்று கூறினான். இதை கேட்டவுடன் தேவர்கள் ஒன்றும் பேசாமல் சுயம்வர மண்டபத்திற்கு சென்றனர். எல்லா மன்னர்களும் மலையில் சிங்கம் பிரவேசிப்பது போன்று சுயம்வர மண்டபத்தினுள் கம்பீரமாக பிரவேசித்தனர். எல்லாரும் மலர்களாலும் வாசனை திரவியங்களாலும் தன்னை அலங்கரித்துக் கொண்டு வந்திருந்தனர். 4 தேவர்களும் சுயம்வர மண்டபத்தை அடைந்து ஆசனத்தில் அமர்ந்தனர். அவர்களுடன் சேர்ந்து நளனும் மண்டபத்தினுள் நுழைந்தான். தனக்குரிய இருக்கையில் சென்று அமர்ந்தான். இப்பொழுது மண்டபம் மிக்க களையுடன் காணப்பட்டது. ஆகாயத்தில் மின்னும் நட்சத்திரங்கள் போன்று அரசர்களின் முகங்கள் பிரகாசமாயிருந்தன. அழகிய தமயந்தியை தோழியர் சுயம்வர மண்டபத்திற்கு அழைத்து வந்தனர். அவள் உள்ளே நுழைந்தவுடன் அவர்களுடைய கண்களையும் மனங்களையும் நொடியிலேயே கவர்ந்து கொண்டாள் அவள். சுயம்வரம் தொடங்கியது. ஒவ்வொரு மன்னரை பற்றியும் தோழியர் கூறிக்கொண்டே வந்தனர். தமயந்தி மாலையுடன் ஒவ்வொரு மன்னராக பார்த்து நகர்ந்து கொண்டு வந்தாள். நளனின் வடிவம் தாங்கிய ஐவர் ஓரிடத்தில் ஒன்றாக அமர்ந்திருந்தனர். ஐவரின் தோற்றமும் சாயலும் ஒத்ததாகவே இருந்தது. இந்த ஐவரில் நளன் யார் என்று தமயந்தியால் வேறுபடுத்தி அறிய முடியவில்லை.
நளன் வடிவத்தையே தேவர்கள் நால்வரும் தாங்கி அங்கு அமர்ந்திருந்தனர். உண்மையான நளனும் அவர்களுடன் இருந்தான். அவனை எப்படியும் கண்டுபிடித்து விட வேண்டும் என்று தமயந்தி முயற்சித்தாள். முடியவில்லை. திகைப்படைந்தாள். தேவர்கள் தாம் நளனின் வடிவம் தாங்கி அமர்ந்துள்ளனர் என்பதை புரிந்து கொண்டாள். இந்த சிக்கலுக்கு எவ்வாறு விடை காண்பது என்று தமயந்தி சிந்தித்தாள். தேவர்களையே சரணடைவது வேறு வழியில்லை என்று மனத்தில் எண்ணினாள். மனத்தாலும் வாக்காலும் தேவர்களை வணங்கத் தொடங்கினாள். பின்னர் அவர்களை துதித்து, அன்னப்பறவையின் மூலம் நளனின் பெருமையை அறிந்தேன். அவரையே கணவராக வரித்து விட்டேன். எனவே அவரை அடையாளம் தெரிந்து கொள்ள தேவர்களாகிய நீங்கள் அருள் புரிய வேண்டும். என் மனம் நளனையே நாடுகின்றது. எனவே நளனிடம் இருந்து தங்களை வேறுபடுத்தி காட்டுமாறு தேவர்களாகிய உங்களையே வேண்டுகின்றேன் என்று வேண்டினாள். தமயந்தியின் எண்ணத்தை தேவர்கள் புரிந்து கொண்டனர். அவள் புலம்பலுக்கு இரக்கம் கொண்டனர். அவள் காதலுக்கு உதவி புரிய எண்ணினர். உடனே நளனுடைய வடிவத்தில் இருந்து கொண்டே தங்களை வேறுபடுத்தி காட்டினர். அதற்குரிய அடையாளங்களை தமயந்திக்கு புலப்படுத்தினர். வேர்வையற்ற தன்மை, கண் இமையாமை, பூமியை தொடாத பாதம், வாடாத மாலை போன்ற அடையாளங்களை கொண்டு தமயந்தி தேவர்களை புரிந்து கொண்டாள். மனிதர்களுக்குரிய இத்தன்மைகளை உடைய நளனை கண்டாள். நாணம் கொண்டவளாய் அவன் முன் சென்றாள். தன் கையில் இருந்த மாலையை அவன் கழுத்தில் போட்டாள். சுயம்வரத்தின் மூலம் அவனை தன் கணவனாக ஏற்றுக்கொண்டாள். இதை கண்ட எல்லா அரசர்களும் தங்கள் ஆச்சரியத்தை தெரிவித்துக் கொண்டனர். நளனை புகழ்ந்தனர். மகரிஷிகளும் தேவர்களும் நன்று நன்று என்று கூறி நளனையும் தமயந்தியையும் வாழ்த்தினர். மகிழ்வு கொண்ட நளன் தமயந்தியை பார்த்து பேசத் தொடங்கினான். பெண்ணே, தேவர்கள் முன்னிலையில் என்னை கணவனாய் அடைந்திருக்கின்றாய். என் உடலில் உயிர் ஒட்டியிருக்கும் வரை நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். உன்னை காப்பாற்றுவேன் என்று கூறினான். இதனால் தேவர்கள் மிக்க மகிழ்ச்சி அடைந்தனர். எனவே அவர்கள் நளனுக்கு 8 வரங்களை கொடுத்தனர். யாகத்தில் இந்திரனை நேரில் காணல், நினைத்த இடத்தில் நெருப்பு உண்டாக்கல், நீர் உண்டாக்கல், எதையும் சுவைப்பட சமைத்தல், இவை போன்று 8 சக்திகளை நளனுக்கு வரமாக வழங்கினர். பின்னர் வீமன் நளனுக்கும் தமயந்திக்கும் சிறப்புடன் திருமணம் செய்து வைத்தான். நளன் விதர்ப்ப நாட்டில் சில நாட்கள் மகிழ்ச்சியுடன் தங்கியிருந்து பின் தன் மனைவியான தமயந்தியை அழைத்து கொண்டு நிடத நாட்டிற்கு திரும்பினார். சுயம்வரம் முடிவடைந்தவுடன் தன் நாட்டிற்கு தேவர்கள் திரும்பி சென்றனர். அப்பொழுது துவாபரன் என்பவனும் கலியும் எதிரில் வந்து கொண்டிருந்தனர். இந்திரன் கலியை பார்த்து, கலியே, உன் நண்பன் துவாபரனுடன் எங்கே செல்கின்றாய் சொல் என்று கேட்டான். அதற்கு கலி, தமயந்திற்கு நடக்க இருக்கும் சுயம்வரத்தின் பொருட்டு செல்கிறேன். கலியே, தமயந்தியின் சுயம்வரம் முடிவடைந்து விட்டது. அவள் நளனை திருமணம் செய்து கொண்டாள். உடனே கலி, தேவர்களுக்கு மத்தியில் சாதாரண மனிதனை கணவனாக வரித்திருக்கிறாள். உடனே தேவர்கள், நாங்கள் அனுமதி கொடுத்த பின்னரே நளன் தமயந்தியை மணந்தான். நளன் நற்பண்புகளும் நல்லியல்புகளும் வாய்க்க பெற்றவன். அத்தகையவனை எந்த பெண்தான் விரும்ப மாட்டாள்? உடனே கலி, துவாபரனுடன் உடன்பாடு செய்து கொண்டு நிடத நாட்டிற்கு நான் போய் வருகிறேன் என்று கூறினார். கலி நிடத நாட்டிற்கு வந்த பிறகு நள மன்னனுக்கு என்ன நடந்தது என்பதை அடுத்து வரும் மகாபாரத பகுதியிலும் நள மன்னனின் வரலாற்றை தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். புவி வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.